உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, கூட்டுறவு சங்கங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வருமா? கூட்டுறவு சங்கங்களில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மனு செய்து கூட்டுறவு சங்கத்தில் உள்ள தகவல்களை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற முடியுமா? முதலில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய சிறப்பு அம்சமே வெளிப்படைத்தன்மையான அரசு, அரசனுடைய அனைத்து நடவடிக்கைகளும் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்றும் அரசு வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகவே தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. நம்மளுடைய தமிழகத்தில் குறிப்பாக கூட்டுறவு சங்கங்களில் அதிகமாக ஊழல் நடப்பதாகவும், அந்த கூட்டுறவு சங்க தலைவர் மற்றும் தங்களுடைய சொந்த உறவினர்களுக்கு விவசாய கடன் வழங்குவது, வட்டியில்லா கடன் வழங்குவது, மேற்படி அந்த வட்டியில்லா கடனை அவர்களாவே தள்ளுபடி செய்வது, இது போன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் இருந்து வருகிறது. இந்த கூட்டுறவு சங்கங்களில்தான் யாருக்கு எவ்வளவு கடன் கொடுக்கப்பட்டுள்ளது என்ற விவரம் சரியாக தெரியப்படுவதில்லை. உண்மையான பயனாளிகளுக்கு அந்த கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக கடன் கொடுக்கப்படுகிறதா அல்லது இந்த கூட்டுறவு சங்க நிர்வாகிகளுடைய உறவினர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா, அவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ள கடன் முறையாக வசூலிக்கப்படுகிறதா, யார் யாருக்கெல்லாம் அந்த கடன் தள்ளுபடி செய்யப்படுகிறது, இது போன்ற அனைத்து விவரங்களும் பொதுமக்களுக்கு வெளிப்படையாக தெரிவதில்லை. சில குறிப்பிட்ட சில நபர்களுக்கு ஒரு கூட்டுறவு சங்கங்களில் வாங்கிய கடன் தள்ளுபடி ஆகிறது. அதே கூட்டுறவு வங்கியில் வாங்கிய பொதுமக்களுக்கு சில நபர்களுக்கு கடன் தள்ளுபடி ஆகாமல் இருந்து வருகிறது. இது போன்ற குற்றச்சாட்டு தமிழகத்தில் அதிகமாக இருந்து வருகிறது. இந்நிலையில்தான் சமூக ஆர்வலர்கள் இந்த கூட்டுறவு துறையில் நடைபெற்ற ஊழல்களை வெளியில் கொண்டு வருவதற்கும், மேற்படி இந்த கூட்டுறவு சங்கங்களில் நடைபெறுகின்ற முறைகேடுகளை வெளியே கொண்டு வருவதற்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி மேற்படி அந்த கூட்டுறவு சங்கங்களில் உள்ள நடவடிக்கைகளை வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும் என்றும், அங்கே கொடுக்கப்பட்டுள்ள அந்த கடன் விவரங்கள் யார் யாருக்கு எவ்வளவு கடன் கொடுக்கப்பட்டுள்ளது, யார் யாரெல்லாம் பயன்பெற்றிருக்கிறார்கள், அதனுடைய முழு தகவலையும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்கும் பொழுது கூட்டுறவு சங்கங்களானது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கட்டுப்படுத்தாது என்றும் கூட்டுறவு சங்கங்களுடைய அலுவலக கோப்புகளை தர மறுத்து அவர்கள் அந்த விண்ணப்பத்தை நிராகரித்து விடுகிறார்கள். முதல் மேல்முறையீடு, இரண்டாவது மேல்முறையீடு என சென்றாலும் இந்த கூட்டுறவு சங்கங்களில் உள்ள தகவல்களை இந்த கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் தருவது கிடையாது. இதே போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் கார்த்திகேயன் என்ற ஒரு நபர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அவர் கிராமத்திற்கு உட்பட்ட கூட்டுறவு சங்கத்தில் கடன் பெற்ற நபர்களுடைய பெயர்களையும் மற்றும் யார் யாருக்கெல்லாம் அந்த விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என்ற விவரத்தையும் அவர் கேட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் மனு செய்கிறார். மேற்படி அந்த மனுவானது பொது தகவல் அலுவலரால் நிராகரிக்கப்படுகிறது. அதனை எதிர்த்து அவர் முதல் மேல்முறையீடு செய்கிறார். முதல் மேல்முறையீட்டு மனுவும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இரண்டாவது மேல்முறையீடாக தகவல் ஆணையத்திற்கு மேல்முறையீடு செய்கிறார். அந்த இரண்டாவது மேல்முறையீட்டில் மாநில தகவல் ஆணையமானது மனுதாரர் கேட்டுக்கொண்ட அந்த தகவல்களை சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறது. இந்த உத்தரவை எதிர்த்து அந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய பிரசிடென்ட் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்கிறார். மேற்படி இந்த ரிட் வழக்கில் ஏற்கனவே உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி இந்த கூட்டுறவு சங்கங்களானது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வராது என்றும், எனவே மனுதாரர் கேட்டுக்கொண்ட அந்த தகவலை வழங்க தேவையில்லை என்று அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு சாதகமாக ஒரு உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைக்கிறது. இந்த வழக்கிலிருந்து இனிமேல் கூட்டுறவு சங்கங்கள் சார்ந்த தகவல்களை நாம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்கும் பொழுது மேற்படி அந்த பொது தகவல் அலுவலர் மறுக்கும் பொழுது நாம் மேல்முறையீடு செய்திருந்தாலும் இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இனிமேல் பொது தகவல் அலுவலர்கள் கூட்டுறவு சங்கங்கள் சார்ந்த தகவல்களை தர மறுப்பார்கள். எனவே இந்த தீர்ப்பிலிருந்து கூட்டுறவு சங்கங்களானது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வராது என்றும், கூட்டுறவு சங்கங்களில் உள்ள தகவல்களை இனிமேல் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்க முடியாது என்பதையும் இந்த உத்தரவிலிருந்து தெளிவாகிறது. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.